ஜோதிட தகவலில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் கிரகங்களுடைய உதவிகள் எப்படி இருக்க வேண்டும், கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நாம் எப்படி செயல்பட வேண்டும், எந்தெந்த விஷயத்தில் நாம் எப்படி செயல்படுவது நல்லது என்ற ஆலோசனைகளை உங்களிடம் வழங்கி வருகிறேன். ஜோதிடம் என்பது ஒரு கால கண்ணாடி போன்ற ஒரு சிறந்த கலையாகும். இந்த சிறந்த கலையானது சாதகமாக இருந்தால் வாழ்வில் ஏற்றங்களும் உயர்வுகளும் தேடி வரும். சில பாதகமான கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் அமையப்பட்டிருந்தால் அதன் மூலமாக சோதனைகளும் சிக்கல்களும் தேடி வரும். பொதுவாக எதிர்பாராத இழப்புகள் சிக்கல்களாம் ஏற்படும். நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது கூட சொன்னேன், குரு பகவானானவர் வலுவாக இருப்பது நல்லது. குரு பகவான் பலகீனமாக இருப்பவர்கள் பண விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவதும், பண விஷயத்தில் சிந்தித்து செயல்படுவது மட்டுமில்லாமல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருப்பதும் நல்லது. அதுவே குரு பகவான் பலகீனமாக இருந்து பணத்தை யாருக்காவது நம்பி கொடுத்தீர்கள் என்றால் பணம் கொடுக்கக்கூடிய பணமானது சரியான முறையில் வராதுன்னு சொல்லிட்டுலாம் சொன்னேன். இன்று உங்களிடம் சனி பகவானை பற்றி சில கருத்துகள் சொல்ல போகிறேன். நவகிரகங்களிலே சனி பகவானானவர் ஆயுள் காரகனாவார். ஆயுள் காரகன் மட்டும் இல்லாமல் சனி வந்து பார்த்தீங்கன்றால் வேலை ஆட்களுக்கு காரகனாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் சனியானவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் பலம் பெற்றிருந்தாலும், அது மட்டுமில்லாமல் சனி பகவான் ஒரு பாவகிரகம் என்ற காரணத்தினால் உபஜயஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினொன்றாம் பாவங்களில் அமையப்பட்டிருந்தாலும் சிறப்பான அமைப்பாகும். பொதுவாக சனியானவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருப்பதும், ஆட்சி உச்சம் என்பது தன்னுடைய சொந்த வீட்டில் அமைவது, மகரம் கும்பராசியில் அமைவதோ துலாத்தில் அமைவதோ நல்லது, மிக மிக சிறப்பு. அப்படி அமையப்பட்டிருந்தாலும் ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறது மன வாழ்க்கையில சோதனைன்னு சொல்லலாம். ஆனா பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஏழாம் வீடு என்பது திக்பலன்னு சொல்லுவாங்க. ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமையப்பட்டிருந்தாலும் சனி தனக்கு நட்பு கிரக சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் போன்ற கிரக சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்தில் அமையப்பட்டிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பார்த்தால் நல்ல சனி பகவான் பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டவர்களுக்கு பார்த்தால் வேலையாட்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒன்றாகும்.
பொதுவாக பார்க்கின்ற போது எந்த ஒரு வேலையும் ஒரு தனிப்பட்ட நபரால் முழுமையாக செய்ய முடியாது. அதற்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருந்தால்தான் அவர்கள் வாழ்வில் முன்னேற முடியும். எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுவதற்கு செயல்களை வந்து சொல்லலாம், அந்த செயல்களை செய்யறதற்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் இருக்க வேண்டும். நம்பகமான நபர்கள், நம்பிக்கைக்குரிய நபர்கள் இருக்க வேண்டும். அந்த நம்பகமான நபர்கள் அமைவது சாதாரண விஷயம் இல்லை. அமைஞ்சாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கணும்னா அவங்களுக்கு பார்த்தால் பொதுவாக சனி பகவானுடைய அருள் இருக்க வேண்டும். சனியோட அருளானது சிறப்பாக அமையப்பட்டிருந்தால் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது சிறப்பாக அமையப்பெற்று அதன் மூலமாக சாதனைகள் பல செய்யக்கூடிய அமைப்பு. இவங்க நினைக்கிறத வந்து வேலையாட்கள் தகுந்த தகுந்த நேரத்தில் தக்க சமயத்தில் வேலைகளை செய்து முடித்து கொடுத்து இவர்களை நல்லபடி நல்லபடியாக உதவி செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதுவே ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவானானவர் நீச்சம் பெற்றிருந்தாலோ பகை பெற்றிருந்தாலோ, அதாவது சுபகிரக சேர்க்கை பெற்றிருப்பது நல்லது. அதாவது நட்பு கிரக சேர்க்கை பெற்ற புதன் சுக்கிரன் போன்ற கிரக சேர்க்கை பெற்று சனி அமைவது நல்லது. அதுவே சனியானவர் சூரியன் சேர்க்கை பெற்றோ செவ்வாய் சேர்க்கை பெற்றோ சூரியன் வீடான சிம்மத்தில் அமையப்பட்டிருந்தாலோ தனக்கு நீச்சஸ்தானம் சொல்லக்கூடிய மேசராசியில் அமையப்பட்டிருந்தாலோ அதுபோல அமையப்பெற்றவங்களுக்கு பார்த்தால் சனி பகவான் பலகீனமாக இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்படி அமையப்பெற்றவர்களுக்கு பார்த்தால் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது சிறப்பாக இருக்காது. பொதுவாக சில புத்தகங்களில் கூறுகின்ற போது என்ன சொல்றான்னா, சனி பகவான் தான் தொழில் காரகன். சனி பகவான் ஒரு ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால்தான் தொழில் செய்யக்கூடிய அளவிற்கு யோகங்கள்லாம் கொடுக்கும். அதுவே சனி பகவான் பகை பெற்றோ நீச்சம் பெற்றிருந்தால் அவர்கள் எந்த காலத்திலும் தொழிலை செய்ய முடியாதுன்ற கருத்துக்கள்லாம் கூட உண்டு. பொதுவாக சனியின் அருளானது சிறப்பாக அமையப்பெறுகின்றவர்கள் தான் வந்து வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் தொழில் அமைப்புகளும் தொழில் யோகமானதும் எளிதில் கிட்டும். அதுவே சனியானவர் பலகீனமாக அமையப்பெறுகின்ற பொழுது சனியானவர் பலகீனமாக அமைகின்ற பொழுது அவர்களுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது சிறப்பாக இருக்காது. சரி, சனி பகவான் பலகீனமாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வந்து பலகீனமாக இருப்பவர்கள் என்ன செய்யலாம்னா, தொழில் போன்றவையில் ஈடுபட வேண்டும் என்று இருந்தால் இந்த தொழில் விஷயத்தில் பார்க்கின்ற போது வேலைக்காரங்களை நம்பக்கூடாது. நம்பக்கூடாதுன்னு சொல்றது கூட ரொம்ப முஞ்ச முன்னெச்சரிக்கையாக கவனத்தோடு இருக்கிறது. வேலையாட்களுக்கு கரெக்டாக வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஏதாவது அட்வான்ஸ் ஏதாவது பணம் கேட்டால் கூட அந்த பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்துக்கின்றால் ரொம்ப கரெக்டாக இருக்கிறது. தகுந்த வந்து தகுந்த கரெக்டாக வேலை செய்கிறாங்களா கொள்கிறாங்களா ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொறுப்புகளை அதிகம் அவர்களிடம் ஒப்படைக்காமல் அவர்கள் செயல்பட்டால், பொதுவாக வேலையாட்களை நம்பக்கூடாது என்ற காரணத்தை நான் சொல்லலை. ஜாதக ரீதியான அமைப்புகள் அப்படி இருந்து விட்டால் வேலையாட்களால் நஷ்டங்கள் ஏற்படும் சொல்றேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனியோட பொதுவாகவே ஜென்ரலாக வேலைக்காரங்க விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த சனியோட திசை அல்லது புக்தி நடைபெற்றால் கண்டிப்பாக வேலைக்காரங்களால எதிர்பாராத இழப்புகள்லாம் கூட ஏற்படலாம். சனி பகவான் ஒருவர் ஜாதகத்தில் பலகீனமாக இருந்து அந்த பலகீனமான சனியுடைய திசை அல்லது புக்தி நடைமுறையில் நடைபெற்றால் அவர்களுக்கு வேலைக்காரர்களால் இழப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து ஆயுள், ஆரோக்கியம், கடன்களுக்கு கூட காரகனாவார். சனி பகவான் பலகீனமாக இருப்பவர்கள் அவர்கள் பேரில் மட்டும் கடன் வாங்குவது அவ்வளவு சிறப்பல்ல. அப்படி கடன்களை வாங்கினால் எளிதில் அடைக்க முடியாத அளவிற்கு நெருக்கடிகள் ஏற்படும். எளிதில் அடைக்க முடியாத அளவிற்கு நெருக்கடிகள் ஏற்படும். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து கடன்கள் வாங்குகின்ற பொழுது வேற யார் பேரையாவது ஒரு கூட்டாக வைத்துக்கொண்டு செயல்பட்டால் நல்ல அனுகூலத்தை அடையலாம். ஒவ்வொரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள், கிரகங்களுடைய உதவியால் நாம் வந்து வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் தற்போது இன்று உங்களிடம் சனி பகவானை பற்றி சில கருத்துக்களை உங்களிடம் முன்வைத்தேன். மீண்டும் நாளை காலை பேசுகின்ற போது புதிய தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.